இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 25/9/2024 புரட்டாசி 9 செப்டம்பர் புதன்கிழமை, அஷ்டமி, திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவுகாலம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை, மாலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை, மாலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் லாபம், மிதுனம் பெருமை, கடகம் போட்டி, சிம்மம் நட்பு, கன்னி ஆதரவு, துலாம் செலவு, விருச்சிகம் கவலை, தனுஷு உயர்வு, மகரம் தேர்ச்சி, கும்பம் புகழ், மீனம் நற்செயல். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.